நேத்து என் அண்ணனுக்கு எனக்கு சரியான சண்டைங்க. இந்த கண்ணாடி எடுத்துட்டு போய் என்ன வெல்ட் அடிக்க சொல்றாங்க. உடச்சே கோவத்துல. இவன் மட்டும் இந்த கண்ணாடி எடுத்து போனான், டார்க் கண்ணாடியை. வெல்ட் அடிக்கக்குள்ள கண்ணு கூலிங்கா இருக்கணுமா, நான் வந்து இந்த கிளாஸை போட்டு அடிக்கணுமா? பாத்துங்க, இந்த மாதிரி நடக்கலாம். அவன் சொன்னது ரொம்ப எனக்கு கோவம் வந்துட்டுங்க. உடனே இந்த ஹெல்மெட்டோட கொஞ்சம் அட்வான்ஸ் மாடலா காடுகள்ல இருந்து ஒன்று ஆர்டர் பண்ணிருக்கேன். அந்த ப்ராடக்ட்டை இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ண போறோம். இருக்கு இந்த ப்ராடக்ட் தான் நான் வாங்கியிருக்கேன். உண்மையை சொல்றேன், இதுவும் கொஞ்சம் அட்வான்டேஜ் தான். அவனை தோக்கடிக்கணும்னு நான் புதுசா இன்னும் டெக்னாலஜி கொண்டு அட்வான்டேஜான மாடல் ஒன்று வாங்கியிருக்கேன். பாருங்க, பாத்தீங்களா? எல்லாம் மஞ்சள் கலர்ல ஜக ஜகன்னு இருக்கா பாத்துங்க. பாருங்க,
ஏய் பசங்களே, புது வண்டி எப்படி இருக்கு?
மிஷினுக்கு தந்த கலரே வாங்கியிருக்கேன் பாத்தீங்களா? சரியான கண்ணாடிங்க இது. வெல்ட் அடிக்கக்குள்ள ஆட்டோ டார்க், அதாவது நீங்க உங்க ரியலா காட்டுறேன் வாங்க. இந்த கண்ணாடி உள்ள கேமரா வச்சீங்கன்னா தெரியும், அப்படியே அந்த இடத்தோட வியூ எல்லாமே தெரியும். அதே நீங்க வெல்ட் அடிக்கக்குள்ள அதெல்லாம் டார்க் ஆயிடும். இப்போ நீங்க நல்லா பாருங்க, இந்த ஹெல்மெட்ல உள்ள கண்ணாடி வழியா நீங்க பாக்குறீங்க எப்படி அந்த வியூ, அந்த இடத்தோட வியூ எப்படி தெரியுது பாருங்க, அந்த வியூ பாயிண்ட்லாம். இதே மாதிரி நம்ம வந்து வெல்டிங் டச் பண்ணக்குள்ள அந்த இடம் மட்டும் டார்க் ஆயிடும். உங்க கண்ணு அடிக்கக்குள்ள கூலிங்கா இருக்குங்க அப்படியே. எனக்கு மட்டும் இல்லைங்க, பாக்குற உங்களுக்கு தான். இந்த ப்ராடக்ட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். தேவைப்படுற நண்பர்கள் வாங்கி பயன்பெறுங்க. அப்படியே இல்லையா பிளிப்கார்ட்ல லிங்க் இருக்கு, அருமையா போய் நீங்களும் வாங்கி பயன்பெறுங்க. இந்த வீடியோவை முக்கியமா உங்க வெல்டிங் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவங்களும் வாங்கி பயன்பெறுவாங்க. ரெண்டுத்துக்கு ரெண்டு ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சலிச்சது இல்லைங்க. நல்ல ப்ராடக்ட் தான். இதை விட கொஞ்சம் அட்வான்டேஜ் அதிகம் இந்த மாடல. அவனுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க முடிஞ்சா.
gb கண்ணாடி, gb welding machine கலக்கிற தம்பி.